அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏழ்மை நிலை மாறனும், ஏழ்மை நிலையில் இருக்க ஒவ்வொரு மக்களும் தங்களோட வாழ்வாரத்தில் அடுத்தடுத்த படிகளை முன்ன கொண்டு வரணும்னு சொல்லி தான் தமிழக ஜனநாயக மக்கள் கழகம் சார்பாக ஒவ்வொரு பேராட்சியிலும் சேவை மையத்தை வந்து உருவாக்குறோம். அதாவது மக்கள் சேவை மையம். இந்த மக்கள் சேவை மையம் என்னென்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் லைஃப்பில் இருந்து நம்ம அடுத்த கட்டம் வளர்ச்சிக்காக நம்ம நிறைய முயற்சிகளை பண்ணுறோம். அதாவது வந்து இன்றைக்கி வீடு இல்லாதவங்க ஒரு வீடு கட்ட நினைக்கிறாங்க, இடம் இல்லாதவங்க ஒரு இடம் வாங்க நினைக்கிறாங்க, ஒரு பொருள் இல்லாதவங்க பொருள் வாங்க நினைக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம தேவைக்காக நம்ம நிறைய விஷயங்களை பண்ணுறோம். அப்போ பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தேவையை தாண்டி நம்ம வந்து வட்டிக்கு நிறைய பணம் வாங்கி அதில் வந்து அதில் சிக்கி இதில் சிக்கி நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக இழக்க நேரிடுறோம். அதே இடத்துல இன்றைக்கி நமக்காக மத்திய மாநில அரசுகள் தரும் நலத்திட்டங்களை நம்ம ஒரு காலமும் சர்ச் பண்ண மாட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு கடையில் வந்து பிரிட்ஜு கொடுக்காங்கன்னா ஆஃபரில் கொடுக்காங்கன்னா நம்ம வாங்க பார்க்குறோம். ஒரு துணி கடையில் வந்து ஒரு ஆஃபரில் துணி கடை தான் அதை வாங்க பார்க்குறோம். ஆனால் நமக்காக மத்திய மாநில தரும் அரசாங்க நலத்திட்டங்களை நம்ம வந்து போய் வாங்க மாட்டோம். எந்த ஒரு அரசாங்க நலத்திட்டமும் வாங்குறதுக்கு அதுக்கான ஆவணங்கள் வேணும். அதுக்காக நம்ம அலைஞ்சு தான் வாங்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கி உள்ள காலகட்டம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை அலைஞ்சு தான் ஆகணும். ஏன்னா வந்து அடிப்படையான விஷயங்களை நம்ம வந்து அதை செய்யணும். ஆனால் நம்ம அதுக்கு மாற்றப்பட்டு நம்மளோட பணத்தை மட்டும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோமே தவிர, அதை இப்போ நம்ம பணம் இருக்குது ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி 90% வந்து வியாபார நோக்கத்தை மட்டும் தான் விளம்பரப்படுத்துவாங்க. ஏன்னா தன்னை இப்போ நான் ஒரு கடை வச்சிருக்கேன்னா, ஜவுளி கடை வச்சிருக்கேன்னா என் ஜவுளி கடையை மட்டும் தான் நான் விளம்பரப்படுத்துவேன். அதனால என்னோட தனிப்பட்ட லாபம் இருக்குது, அதுக்காக நான் வந்து விளம்பரப்படுத்துகிறேன். அதே இடத்துல மக்களுக்கான விஷயங்களை இங்கே வந்து டோட்டலாக யாரும் தெரியப்படுத்த மாட்டாங்க. அப்போ அந்த மக்களுக்காக தெரியப்படுத்துகிற விஷயமும் போய் கொண்டு சேர மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து கலெக்டர் மூலமாகவோ இன்றைக்கி சம்மந்தப்பட்ட அதிகாரி மூலமாக ஒவ்வொரு இடத்துல ஒரு முகாம் வச்சா கூட விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. அப்போ இதைத்தான் நம்ம வந்து ஒவ்வொரு பேராட்சிலையும் மக்கள் சேவை மையம் மாதிரி ஒரு பொது சேவை மையத்தை வந்து உருவாக்குறோம். இந்த பொது சேவை மையத்தில் என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு பேராட்சியில் ஒரு ஆஃபீஸ் எடுத்து அதில் ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டு மக்களுக்கான கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்களை வாங்கி கொடுக்குறோம். இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அதேமாதிரி நலத்திட்டங்கள் நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஒரு நல வாரியத்தை நீங்கள் பதிவு பண்ணால் கூட 700 ரூபா தனிப்பட்ட முறையில் வெளியே வாங்குறாங்க. அப்போ அந்த மாதிரி அமௌண்ட்டை கம்மி பண்ணணும், அந்த அமௌண்ட்டை அதிகமாக வாங்கக்கூடாது. அது போக நல வாரியத்தை தாண்டி இன்னும் எத்தனை நலத்திட்டம் இருக்குது, இது எவ்வளோ அமௌண்ட் இங்கே அவுட் பண்ணுறாங்க, அப்போ அதை எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி ஒரே விஷயமாக கொண்டு வந்து எல்லாருக்கும் போய் அந்த நார்மலாக அந்த இந்த செலவு மட்டும்தான் இருக்கணும். அதாவது இப்போ நீங்கள் போய் வாங்குறீங்க, அதுக்கான செலவு மட்டும்தான் இருக்கணும். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா செலவுகள் இருக்கக்கூடாது. இப்போ அதனால் நம்ம தமிழக ஜனநாயக மக்கள் கழகம் சார்பாக ஒவ்வொரு பேராட்சியில் ஒரு ஆஃபீஸை இது பண்ணி மக்களோட ஏழ்மை நிலைக்கு கூட ஒரு சப்போர்ட்டாக, இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருளை வீடு கொடுக்காங்க, இடம் இல்லாமல் இடம் கொடுக்காங்க, இதெல்லாம் கவர்மெண்ட்லேருந்தே கொடுக்காங்க. ஆனால் அதே இடத்துல தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து ஒரு கஷ்டப்படுற தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தொழில் முனையில் வந்து நிறைய லோன் வசதி பண்ணி கொடுக்காங்க. இன்றைக்கி மாடு இல்லாதவங்களுக்கு மாடு கொடுக்காங்க தொழில் முனையில். ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி இருந்தால் தையல் மிஷின் கொடுக்காங்க. நிறைய ஸ்கீம் இருக்குது. இன்றைக்கி விவசாயினா உழவர் அட்டை இருக்குது. ஒரு நார்மலாக கட்டிட வேலைக்கு போகிறோன்னா நலவாரி அட்டை இருக்குது, இப்படி நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. பட் அந்த ஸ்கீமை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒரு ஆள் சொல்ல வேண்டிய நிலைக்கு இருக்குது. அந்த சொல்லை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க மாட்டோம். அதனால் இப்போ நம்ம நலவாரியம் மூலமாக, அதாவது நம்ம கட்சி தமிழக ஜனநாயக மக்கள் கழகம் மூலமாக நாங்கள் வந்து களத்தில் இறங்கி பேரூராட்சி பேரூராட்சியாக வந்து ஒரு ஆஃபீஸை போட்டு அதில் சுற்றி இருக்க அத்தனை பொதுமக்களும், அதை சுற்றி உள்ள அத்தனை கிராம மக்களும் பயன்படுற மாதிரி நாங்கள் ஒரு ஆஃபீஸை வச்சுருக்கோம். இதில் வந்து உங்களுக்கான விஷயங்களை அப்புறம் எடுத்து கொடுக்கோம். இப்போ எங்களுக்கே ஒரு 100 விஷயம் தெரியுதுன்னா அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருந்தால் அந்த விஷயத்தையும் நாங்கள் தேர்ந்து அதை எடுத்து கொடுக்கோம். மொத்தத்தில் ஏழ்மை நிலை மக்களோட வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கணும் என்ற நோக்கில் தான் இந்த விஷயங்களை நாங்கள் வந்து பண்ணி கொடுக்கோம். அதனால் இதை சரியான முறையில் வந்து இது தெரிஞ்சுக்குங்க. இது மூலமாக உங்களுக்கான, அதாவது இப்போ வந்து நம்ம ஆடம்பர தேவையான ஒரு பொருளை வாங்க நினைக்கிறோம், அந்த பொருளுக்காக நம்ம வட்டி கட்டுறோம், அதுக்காக திரும்ப திரும்ப நம்ம லாக் ஆகிறோம். ஆனால் அதே இடத்துல நமக்கான கவர்மெண்ட் மூலமாக வர்ற தனிப்பண்டை நம்ம வந்து கண்டுக்கிடவே இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு 60 வயசு ஆகுதுன்னா நலவாரியத்தில் 60 வயசுக்கு மேலே வேலை செய்றவங்க முடியாது. அப்போ அந்த 60 வயசுலேருந்து மாதம் 1200 ரூபா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. இதை எத்தனை பேர் பயன்படுத்துனாங்க? யாரும் பயன்படுத்தலை. அடுத்து ஒரு வீட்டில் கிட்டிக்கல் ஒருத்தவங்க வந்து நலவாரியத்தில் இருக்காங்க, அங்கே வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அங்கே பெரியவங்களும் அதில் பதிவு செய்யப்பட்ட பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்தே பண்டு கொடுக்காங்க. ஏன் கல்வி உதவி வருது, எல்லாம் வருது. ஆனால் வந்து யாருக்கா தெரியுதா? தெரியல. ஏன் தெரியலன்னா நமக்கு வந்து 90% வந்து வியாபார நோக்கமான விஷயம் மட்டும்தான் தெரியப்படுத்துகிறாங்க. 10% நம்ம தான் வந்து நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி ஒரு தொகுதி வச்சுங்களேன், இன்றைக்கி தொகுதியில் ஒரு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு குறிப்பிட்ட இன்றைக்கி ஒரு 50 பேர் நிற்கிற இடத்துல ஒரு 5 பேருக்கு மட்டும்தான் எல்லாருமே விளம்பரப்படுத்துவாங்க. ஏன்னா அந்த 5 நபரும் பணம் உள்ள நபர்கள், பணம் இருக்கும் நபர்கள். அப்போ அந்த 5 பேர் வெளியப்படுத்துறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த 5 பேர் தான் நிற்கிறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு அந்த 5 பேரில் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கோம். கடைசியில் முடிவு என்ன ஆகுது, அன்னைக்கு நம்ம தேர்ந்தெடுத்துட்டு ரேஷன் கார்டில் போய் நம்ம ஒரு மணி நேரம் நிற்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ள சம்மந்தப்பட்ட அதிகாரி ஆஃபீஸில் போய் நம்ம வந்து மணிக்கணக்கில் நிற்க வேண்டியிருக்கு. கேட்குற ஆளில் தவறாக தேர்ந்தெடுத்த ஒரு காரணத்துக்காக நம்ம நிறைய சங்கடப்படுறோம். அதே மாதிரி நம்ம வறுமையை மீட்டெடுக்கணும், வறுமையை மீட்டெடுக்கணும்னு சொல்கிறோமே தவிர நமக்கான வறுமையிலேருந்து நம்ம வந்து தேவைப்படுற வறுமையில் வந்து கவர்மெண்ட் கொடுத்த நலத்திட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். இப்போ அதை உங்கள்கிட்ட கொண்டு வரதான் தமிழக ஜனநாயக மக்கள் கழகம் சார்பாக நாங்கள் வந்து ஒவ்வொரு பேராட்சியில் கடும் போராட்டங்களை பண்ணி இன்றைக்கி ஒவ்வொரு அரசியல் களமும் எப்படி இருக்குன்னா, ஏதாவது மக்களுக்கு கிடைக்கலாம் ஒரு ஒரு போராட்டத்தை பண்ண சொல்கிறாங்க. போராட்டம் இங்கே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையான ஆவணங்கள், தேவையான விவரங்களை சரியாக சரிபார்த்து கொடுத்து அந்த ஆவணங்களை நீங்கள் சரி பார்த்தாலே முடிஞ்சு போயிடும். இன்றைக்கி நீங்கள் களத்தில் இறங்கி ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா அதால் அன்றைக்கி நீங்கள் வேலைக்கு எடுத்துட்டு தான் உங்கள் வேலைக்கு எடுத்து இருக்கணும். அதே இடத்துல அந்த போராட்டத்தை தாண்டி உங்களுக்கான விஷயம் அனைத்துமே கிடச்சிட்டு இப்போ வந்து ஓட் லிஸ்ட் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி இன்றைக்கி ரேஷன் கார்டாக இருக்கட்டும், நீ கவர்மெண்ட் மூலமாக கிடைக்கிற அத்தனை நலத்திட்டம் நமக்கு கிடச்சிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒவ்வொருத்தவங்களும் லைஃப்பில் வந்து முன்னேறுவோம். அதனால் இந்த பேராட்சியில் வந்து கவர்மெண்ட் மூலமாக வந்து கிடைக்கிற நலத்திட்டங்களை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் பயன்படுத்திங்க. இதை வந்து உங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்கிறது தான் தமிழக ஜனநாயக கழகம் மூலமாக நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து பாடுபட்டு இருக்கோம். அதனால் இந்த விவரங்களை எல்லாருமே வந்து விழிப்புணர்வுபடுத்துங்க. இது மூலமாக உங்களுக்கு அது வந்து பயனடையலைனாலும் மற்றவங்களுக்கு அது வந்து பயன்படையட்டும். அதனால் இது மூலமாக நிறையா பொதுமக்கள் இதை வந்து பயன்படுத்தும் மூலமாக தங்களோட ஏழ்மை நிலையை அடுத்த பர்சன் அங்கே லைஃப்பில் நார்மலாக இருக்கிற லைஃப்பை அங்கே அடுத்த செகண்ட் அடுத்த கட்டம் போகிறதுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும்.